வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது மகாலய பட்சம். மகாலய பட்சத்தில் வரும் திதியில் செப்டம்பர் எட்டாம் தேதி ஆரம்பிக்குது. எட்டாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஒரு தேதி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை மகாளயாஅமாவாசை இருக்குது. அது வரைக்குமே நம்ம வந்து முன்னோர்களை நினைத்து வழிபடுவது சிறப்பு. ஏற்கனவே முன்னோருக்கு நம்ம வந்து தர்ப்பணம் செய்வது எவ்வளவு வாழ்க்கைக்கு முக்கியத்துவம், நம்மளுடைய சந்நிதிகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை நான் வீடியோ பதிவிட்டிருக்கேன். இன்றைய பதிவில் வந்து நான் சொல்ல போகிறது அந்த ஒவ்வொரு திதியில் வந்து நம்ம மகாலயபட்ச காலம் வந்து எந்த காலம்னா பௌர்ணமியிலிருந்து நமக்கு ஆரம்பிக்குது. அதாவது எட்டாம் தேதி தொடங்குது, இருபத்தொன்று தேதி வரை, அதாவது இரண்டு வாரங்கள் மகாலயபட்சம் நடக்கின்றது. அது வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து மகாளயாஅமாவாசை பதினைஞ்சாவது நாள் நடக்குது. ஆவணி பௌர்ணமி முடிந்த மறுநாள் ஆரம்பமாகின்றது. இரண்டு இரண்டு வார காலகட்டம் வந்து மகாலயபட்சம் நடக்கின்றது. இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறத பற்றி அதோட முழு விவரமாக நான் வீடியோ பதிவிட்டிருந்தேன். இன்றைய பதிவில் நம்ம தர்ப்பணம் செய்வது பலன் வந்து நான் சொல்லலை. இன்றைய வீடியோ பதிவில் நம்ம ஒவ்வொரு திதியில் தர்ப்பணம் செய்யும்போது என்ன பயன் கிடைக்கின்றது நமக்கு என்பதை பற்றியும், தானம் என்னென்ன தானம் கொடுத்தா என்ன பயன் கிடைக்கிறது என்பதை பற்றியும் தான் நம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். மாதந்தோறும் சிலவங்க வந்து அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய மாட்டாங்க, மறந்துடுவாங்க, ஏதோ ஒரு கால சூழ்நிலையில் செய்யாமல் விட்டுருவாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மகாலய பட்சத்தில் வரும் அந்த இரண்டு வார காலகட்டத்தில், அதாவது எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தோரு தேதி வரை, அப்போ அந்த நாட்களில் நம்ம திதி கொடுக்கலாம். பதினஞ்சு ஒன்றுலேருந்து பதினஞ்சு நாள் கணக்கு வரும். அது பதினஞ்சாவது நாள் மகாளயாஅமாவாசை வருது. அன்றைய தினம் வந்து அந்த தினத்தை தவற விடாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப நல்லது. எள்ளு தண்ணி இறைப்பதனால் நமக்கு வந்து உணவு தட்டுப்பாடு இல்லாமல் நான் மட்டும் இல்லை, நம்ம சந்நிதிகளும் உணவுக்கு பற்றாக்குறை இல்லாமல் அவங்க வாழ்வாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம செய்கிற தர்ப்பணம் வந்து நம்ம முன்னோர்களுக்கு நீர் ஆகாரமாகவும் அவங்களுக்கு உணவே அதுதான். அதனால தான் கண்டிப்பாக அவங்க பசின்னா யாராலும் பொறுத்துக்க முடியும். நம்மளே பசிக்கும்போது ஒரு சமயம் எவ்வளோ சோர்ந்துடுறோம். அதே மாதிரி தான் அவங்க வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த அமாவாசை தர்ப்பணம் கண்டிப்பாக முக்கியம். அதை செய்ய முடியாதவங்க வந்து மகாளயாஅமாவாசை தவற விடாதீங்க. அதாவது எட் பதினைஞ்சு நாள் கட்டத்தில் நீங்கள் தர்ப்பணம் எப்போ வேணும்னா கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் வந்து சொல்லியிருக்காங்க. அதை நாம் இன்று பார்ப்போம்.
இப்போ மகாலய பட்சத்தில் நம்ம திதி கொடுக்கறதுனால, அதாவது தர்ப்பணம் செய்வதனால நமக்கு வந்து மற்ற மாதங்களில் செய்ய முடியாதவங்க வந்து மகாலய அமாவாசைக்கு செய்தால் அவங்க பன்னெண்டு தர்ப்பணம் செய்த பலன் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பதினஞ்சு நாளும் ஒவ்வொரு திதி வருதுங்க. முதல் நாள் தேதி வந்து ரெண்டாவது நாள் திதின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி வருது. அந்த திதியில் நீங்கள் வந்து தானம் தர் தானம் தர்மங்கள் செய்ய வேண்டும். அதாவது பதினஞ்சு நாள் குறிப்பிட்டிருக்கேன் இல்லைங்களா, அம் பௌர்ணமியிலிருந்து ரெண்டு வாரங்கள் என்னென்ன தான தர்மங்கள் நீங்கள் செய்யலாம்னா, உணவு வந்து தானம் பண்ணலாம். தானத்தில் சிறந்தது அன்னதானம் சொல்லியிருக்கேன். அன்னதானம் செய்வ நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் உணவு தட்டுப்பாடே வராது. அன்னதானம் வந்து செய்வது ரொம்பவே சிறப்பு. அடுத்து வந்து வெள்ளி தானம். வெள்ளி தானம் செய்வதனால் என்ன பலன்னா, வெள்ளி வந்து சந்திரனை குறிக்கும். அதனால் வெள்ளி தானம் செய்வது சிறந்த பலனை வந்து நமக்கு கொடுக்கும். வெள்ளி, தங்கம், காலில் போடுற செருப்பு, குடை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆடை, வேஷ்டி, துண்டு, தங்கம், எள்ளு, கருப்பு எள்ளு, இந்த மாதிரி தானம் வந்து நம்ம செய்யலாம். வெள்ளி, நெய், நெய் கூட தானம் செய்யலாங்க. தங்கம், வெள்ளி தானம் செய்வதனால குரு தோஷம், குரு கிரகத்தினால் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். இதனால் நோய் நீங்கும், எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் குணமாகும் என்று வேத நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தானம் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்? ஏழையாக இருக்கிறவங்க, எளிமையாக இருக்கிறவங்க, வயதானவர்கள், பிராமணர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. உப்பு கூட தானம் செய்யலாங்க. உப்பு தானம் செய்கிறதுனால எதிர்மறை சக்திகளிடமிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம தானங்கள் செய்வதனாலும் தர்ப்பணம் செய்து தானம் செய்வதனாலும் நம்ம முன்னோர்கள் வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. அது மட்டும் இல்லை, நம் வாழ்க்கை சிறப்பது மட்டும் இல்லை, நம் சந்ததிகளின் வாழ்க்கையும் இதனால் சிறப்பாக அமையும். அதனால் நம்ம எப்பவுமே வந்து அமாவாசை அப்போ நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய மறந்தாலும் மகாளயாஅமாவாசை வந்து நீங்கள் என்றைக்குமே மறக்காதீங்க. மகாளயாஅமாவாசை அன்றைய தினம் தவற விடாதீங்க. நமக்கு வந்து எப்போவுமே செய்ய முடியாதவங்க அன்றைய தினம் செய்யுங்க. ஏன்னா அன்றைய தினம் வந்து முன்னோர்கள் வந்து தன்னுடைய உறவுகளை பார்க்க அவங்க பூமிக்கு அன்றைய தினம் வருவதாக சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் சண்டை சச்சரவுகள் இன்றி குடும்ப ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியுடன் வீடு, உள்ளம், உடல் அனைத்தும் சுத்தமாக வைத்து மகாளயாஅமாவாசை தர்ப்பணம் செய்வது சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.